Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில விஜயநகர அரசோட தோற்றத்தை பத்தியும் மன்னன் புக்ராயனை பத்தியும் பார்த்தோம். இப்போ இந்த காணொளியில விஜயநகர வரலாற்றை பத்தி பார்க்கலாம் வாங்க. புக்ராயனுக்கு அப்புறம் அவனுடைய மகன் ரெண்டாம் ஹரிஹரன் விஜயநகரத்தோட மன்னன் ஆனான். இவனோட அப்பா விட்டு சென்ற நாட்டை நிர்வகிப்பதில் இவன் கவனம் செலுத்தினான். கிபி 1378ல பாமினி சுல்தானான முஜாஹித் ஷா இறந்ததுக்கு அப்புறம் பாமினி சுல்தானத்தின் சில பகுதிகளை கைப்பற்றினான். ஹரிஹரனுக்கு விருபாஷராயன், தேவராயன் மற்றும் ரெண்டாம் புக்ராயன் அப்படின்னு 3 மகன்கள் இருந்தாங்க. கிபி 1404ல ரெண்டாம் ஹரிஹரன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட முதல் பையன் விருபாஷராயன் அரியணை ஏறினான். ஆனா 2 மாசத்துல அவன் கொலை செய்யப்பட்டான். அதுக்கப்புறம் ரெண்டாம் புக்ராயன் விஜயநகரத்தின் மன்னனா ஆனான். ஆனா புக்ராயன் சில மாதங்களிலேயே தேவராயனால அகற்றப்பட்டான். கிபி 1406ல தேவராயன் விஜயநகரின் அரியணை ஏறினான். தேவராயன் பாமினி சுல்தான்கள், ஒடிசாவின் கஜபதியர்கள், கொண்டை வீட்டின் ரெட்டியார்கள், வாரங்களின் வேல்மாக்களுடன் தொடர்ச்சியா போர்ல ஈடுபட்டான். கிபி 1422ல அவனோட ராஜ்யம் கிருஷ்ணா துங்கபத்தா நதி வரைக்கும் பரவி இருந்துச்சு. தேவராயனுக்கு அப்புறம் அவனுடைய மகனான ராமச்சந்திராயன் ஆட்சிக்கு வந்தான். கொஞ்ச காலத்திலேயே அவனுடைய தம்பியான மூணாம் புக்ராயன் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டான். இவனோட ஆட்சி காலத்துல பாமினி சுல்தான்கள் விஜயநகர அரசிடம் இழந்த பகுதிகளை திரும்பவும் கைப்பற்றிக்கிட்டாங்க. மூணாம் புக்ராயனுக்கு அப்புறம் அவனோட வாரிசுகள் தொடர்ச்சியா கிபி 1485 வரை ஆட்சியில இருந்தாங்க. கடைசியா பிருதராயன் அப்படிங்கிறவனோட ஆட்சி நடக்கும்போது படைத்தளபதியான சாளுவ நரசிம்ம தேவராயன் அப்படிங்கிறவன் பிருதராயனை கொன்னுட்டு ஆட்சியை கைப்பற்றிக்கிட்டான். இவன் உருவாக்குன வம்சம் சாளுவ வம்சம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால குறிப்பிடப்படுது. சாளுவ வம்சத்தினர் தங்களை கல்யாணி சாளுக்கியரின் வழித்தோன்றல்கள் அப்படின்னு கூறிக்கிட்டாங்க. இவங்களும் முந்தைய சங்கம வம்சத்தினரை போலவே கன்னட மொழிய தாய்மொழியா கொண்டவங்களா இருந்தாங்க. நரசிம்ம தேவராயனுக்கு நரசநாயக் அப்படின்னு தளபதி இருந்தான். நரசிம்மனை விஜயநகர அரசோட மன்னனாக்குனதுல நரசநாயக்கு முக்கிய பங்கை ஆட்டுனான். கிபி 1491ல நரசிம்ம தேவராயன் இறந்ததுக்கு அப்புறம் அவனோட மூத்த பையன் திம்ம பூபாலன் விஜயநகரின் மன்னனா பதவியேற்றான். ஆனா அவன் கொஞ்ச காலத்திலேயே சங்கம வம்சத்தோட ஆதரவு தளபதி ஒருத்தனால கொல்லப்பட்டான். திம்மபாலனுக்கு அப்புறம் அவனுடைய தம்பியான ரெண்டாம் நரசிம்மராயன் மன்னன் ஆனான். அவன் குழந்தையா இருந்ததால நாட்டை நரசநாயக் கவனிச்சுக்கிட்டான். கிபி 1505ல ரெண்டாம் நரசிம்மராயன் பெனுகொண்டா அப்படிங்கிறவனால கொல்லப்பட்டான். ரெண்டாம் நரசிம்மராயனோடு சாளுவ வம்சத்தோட ஆட்சி முடிவுக்கு வந்துச்சு. சாளுவ வம்சத்துக்கு அப்புறம் துளுவ வம்சத்தினர் ஆட்சிக்கு வந்தாங்க. துளுவ வம்சத்தை நரசநாயக்கு உருவாக்குனதா குறிப்பிடப்படுகிறான். ஆனா உண்மையில துளுவ வம்சத்தை நரசநாயக்கின் மகனான வீர நரசிம்மராயனே தோற்றுவிச்சான். ரெண்டாம் நரசிம்மராயனுக்கு பக்கபலமா இருந்து ஆட்சியை கவனிச்சு வந்த பிரதம அமைச்சரான நரசநாயக் கிபி 1503ல மரணம் அடைஞ்சான். நரசநாயக்குக்கு வீர நரசிம்மராயன், கிருஷ்ணதேவராயன் மற்றும் அச்சுத தேவராயன் அப்படின்னு 3 மகன்கள் இருந்தாங்க. நரசநாயக்குக்கு அப்புறம் வீர நரசிம்மராயன் நாட்டோட பிரதம அமைச்சரா ஆனான். இந்த நிலையில அரசனான ரெண்டாம் நரசிம்மராயனுக்கும் பிரதமரான வீர நரசிம்மராயனுக்கும் இடையே அதிகார போட்டி உண்டாச்சு. சாளுவ வம்சத்தை தோற்றுவிச்ச போது முதலாம் நரசிம்மராயனுக்கு தன்னோட அப்பாவான நரசநாயக் பக்கபலமா இருந்தான். மேலும் தன்னோட அப்பாவின் உதவி இல்லாம சங்கம வம்சத்தை தோற்கடிச்சிருக்க முடியாது. அதனால ரெண்டாம் நரசிம்மராயனை விட தனக்கே விஜயநகர அரியணை மேல அதிக உரிமை இருப்பதா வீர நரசிம்மராயன் கருதுனான். பிரதமர் பதவியை பயன்படுத்தி அதிகார மட்டத்துல தனக்கு ஆதரவானவர்களை கொண்டு வந்தான். கிபி 1505ல வீர நரசிம்மராயனோட உதவியாளனான பெனுகொண்டா அப்படிங்கிறவனால ரெண்டாம் நரசிம்மராயன் கொல்லப்பட்டான். வீர நரசிம்மராயன் விஜயநகர அரசோட மன்னனானா. இவன் துளு மொழியை தாய்மொழியா கொண்டவன் அப்படிங்கிறதுனால இந்த வம்சம் துளுவ வம்சம் அப்படின்னு அழைக்கப்படுது. விஜயநகர மன்னரிலேயே சிறந்த ஆட்சியாளனான கிருஷ்ணதேவராயன் துளுவ வம்சத்தை சேர்ந்தவனா இருக்கான். துளுவ வம்சத்தினர் பத்தி நம்ம அடுத்த வரப்போற காணொலியில பார்க்கலாம். இது போல வரலாறு சார்ந்த காணொலியில பார்க்க நீங்க நம்மளோட Valarivu வலைவலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.